ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி ஆட்டத்துக்கு நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக ஒரு முடிவு கட்டணும். இனிமேட்டு இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கிறதுல எப்பப்பா என்னென்ன ட்விஸ்டெல்லாம் வச்சுருந்தாங்க, என்னென்னமோ பிளான் போட்டாங்க. ஆனால் எல்லாமே மொக்க பிளான் நமக்கே நல்லாவே தெரியும். அதில் அன்னபூர்ணி செமையாக ராஜேஸ்வரி முக்கா இருந்தாங்கங்க. என் பொண்ணு தெளிவாக இருக்க பார்த்த இன்றைக்கி நீ எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்ட அப்படின்ற ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்தது வேறு லெவல்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம அன்னபூர்ணி அம்மா சொன்ன மாதிரி நல்லதே நானே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியே ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக மாப்பிள்ளை வரும்னு நம்பினாங்க. அதே மாதிரி கரெக்டான டைமிங்க்கு நம்ம விஜய் வந்து நல்லபடியாக அந்த ப தாலி பிரித்து போகிற ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணி கொடுத்து திருப்தி பண்ணி கொடுத்துட்டாருந்தாங்க சொல்லணும். அதில் நம்ம ஹீரோயின் செம ஹாப்பி. எல்லாமே இந்த வெண்பா பாப்பாவால் தாங்க நடந்தது. ஸோ இந்த நிலையில் விஜய்க்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அன்னபூர்ணி சொன்னாங்க மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாருன்னு தெரியும், அவங்க அக்காவை தாண்டி வரணுன்றதுக்காக தான் அவர் சில விஷயங்களெல்லாம் பண்ணார் அப்படின்ற லெவலில் வந்து அவங்க புரிய வைக்கிறாங்க. விஜய்கிட்ட போய் நம்ம ஹீரோயின் ரொம்ப நன்றி, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், உனக்காகலாம் வரல, எல்லாம் என் பொண்ணுக்காக தான் வந்தேன் அப்படின்றாங்க. ஸோ யாருக்காக வந்தால் என்ன, ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதில்ல, அது முடிக்க சந்தோஷம். நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளோ சந்தோஷம். இதில் அவர் வருவாரானே நினைக்கல, நல்லபடியாக வந்து இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக முடித்து கொடுத்துட்டாரு, அண்ணன் எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டாரு அப்படின்ற சந்தோஷத்தோடு தான் நம்ம ஹீரோயின் இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல என்னென்னா இந்த ராஜேஸ்வரி தான் மூக்கருந்துருக்காங்களே, செம காண்டு வரல, இனி அவங்க பயங்கரமாக ரியாக்ட் பண்ண, என்னடி சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா, தாலி ஃபங் கோக்குற ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, விஜய் கையாலே தாலி மறுபடியும் இது பண்ணிட்டோன்னு இருக்கியா, நீ எப்படி நல்லபடியாக இருக்கேன்னு பார்க்குறேன், எவ்வளோ நாள் உன் சந்தோஷம் நீடிக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்ற லெவலில் வந்துடுறாங்க. ஸோ என்ன நீங்கள் ஹீரோயின் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் ராஜேஸ்வரி பழைய நிலையில் இப்போ அவங்க அவமானப்பட்டிருக்காங்க, அதனால் இன்னும் பயங்கரமாக ஏதாவது வச்சு செஞ்சு உங்களை கதறடிக்கணும்னு நினைப்பாங்க. இன்னமும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா விஜய் கூட வாழ்கிறத நீங்கள் மறந்தே ஆகணும். வெண்பா கூடயும் சரி தான், வெண்பா பாப்பாவும் இவங்களால ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்காங்க. ஸோ நீங்கள் அதிரடியாக இறங்கி பார்க்கலாம், நீயா நானான்னு பார்க்கலாம். என் லைஃப்பில் கண்டிப்பாக விஜய் கூடிய சீக்கிரம் என்னை புரிஞ்சுக்கிட்டு நான் விஜய் கூட வாழுவேன், நீ என்ன பண்ணுற நானும் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அதிரடியாக ராஜேஸ்வரி எதிராக நின்னா செம சூப்பராக இருக்கும். ஸோ ராஜேஸ்வரி கதறடிக்கிறதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.